நம்ம சிம்பிளாக ஒரு தக்காளி சட்னி ஈஸியாக டேஸ்ட்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக. இப்போல்லாம் உங்களுக்கு தக்காளி விலை ரொம்ப குறைவு. ஒரு கிலோவே 20 ரூபா தான் விற்கிது. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகம் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. சோம்பு கட்டாயம் போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சோம்பு போட்டிங்கன்னா. கருவேப்பிலை ஒரு கிலோ போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். குட்டி வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க 2. ஒரு 5 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா பெரிய பெரிய தக்காளி. இதுக்கு வந்து மெயினானது நீங்கள் மிளகாத்தூள் போடக்கூடாது. மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராது. தக்காளி சட்னி டேஸ்ட்டு செமையாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு மதியம் எங்கள் வீட்டில் இதுதான் சாதத்துக்கே. சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். மறுநாள் வச்சு கூட சாப்பிட்லாம். இது கிடவே கிடாது. சூடு பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கூட மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்லாம். கட்டாயம் பச்சை மிளகா தான் இதுக்கு டேஸ்ட்டு. 2 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். 5 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதக்குள்ளே கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், ஒரு ஸ்பூன் பத்தலைன்னா போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பில் அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம வெங்காயம் வதக்குள்ளே உப்பு போட்டால் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். தக்காளி வெங்காயம் எல்லாம் சீக்கிரமாக வதங்கிடும். இதுக்கு வேறு எதுவுமே போடக்கூடாது, அவ்வளோதான். பாருங்கள், 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் சூப்பராக. நல்லா உப்பு, இந்த காரத்துக்கு வேறு எதுவுமே போடக்கூடாது. நம்ம பச்சை மிளகா போட்டுட்டோம். 3 பேர் 4 பேர் சாப்பிட வராங்க. தோசைக்கு தோசை, சாதம் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இது நல்லா, இதுக்கு மஞ்சத்தூள் போடணும். இதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது, சொல்கிறேங்க. செம. அதுதான் இந்த தக்காளி சட்னி டேஸ்ட்டே கொடுக்கறது. நீங்கள் எப்படி வச்சு எவ்வளோ எண்ணெய் ஊற்றி என்ன பண்ணிங்கனாலும் அந்த டேஸ்ட் வராது. இதுதான் டேஸ்ட்டு. அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானது, எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். அவசரத்துக்கு எங்கே வெளியில் போகிறீங்க வரீங்க, ரொம்ப டயர்டாக இருந்தது, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நல்லா விரும்பி சாப்பிட்றது. இது தண்ணி விட்டு வேகும், அதனால் தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்த்துட்டோன்னா சூப்பராக வெந்துடும். எல்லாம் அங்கே போயிருக்கு. எல்லாம் அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போகவே சரியாக இருக்குங்க. அங்கே வீட்டில் எல்லாம் போயிடுச்சு. அப்படியே வேகட்டும் ஒரு 5 நிமிஷம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ளே என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சூப்பராக அவசரமாக டேஸ்ட்டாக தக்காளி சட்னி, செலவே இல்லாத. இதெல்லாம் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 4-5 நாள் கூட சாப்பிட்லாம்.
சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் அப்படி வச்சு சாப்பிட்னா இதில் ஒரே ஒரு கொட்டை புளி போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த வதக்குக்குள்ளே புளி போட்டுடணும். வெங்காயம் வதக்குள்ளே புளி போட்டுடணும். போட்டுட்டு தண்ணி ஊற்றாத அப்படியே மசிச்சு அப்படியே வச்சிட்டிங்கன்னா, இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ரோல் ஓட்டி நான் அடுத்த வீடியோ அது மாதிரி போடுறேன். தக்காளி விலை குறைஞ்சிடுச்சு, ஒரு கிலோ 20 ரூபா தான். அது மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள்னாலும் சூடு பண்ணி பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கெல்லாம். அது பாருங்க, இப்பயே ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷம் தான் விட்டு வெந்துருச்சு. அதுக்கு தான் அந்த உப்பு போடுறது. உப்பு போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும் பாருங்க. தண்ணி விட்டு வேகுது. அப்படி உப்பு போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். ஸ்லோவில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்களா? அப்படி மசிஞ்சால் எல்லாம் மசிஞ்சிரும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். நல்லா இன்னும் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். இதுலேயே பாருங்கள், நல்லா மசியுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது இது. அந்த சீக்ரெட் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் இது ஒரே ஒரு முறை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடிக்கு செய்ய தோணும், விடவே மாட்டீங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வெந்துடும். ஒரு 1/4 டம்ளர், நிறைய ஊற்றாதீங்க, மசிக்க முடியாது. திரும்ப ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். மசிச்சு விட்டுட்டு அந்த போடக்குள்ளே அந்த சீக்ரெட் என்னன்னு சொல்கிறேன். ஸ்டவ் கொஞ்சம் ஃபுல் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி. நல்லா கிரேவி திக்காக வேணும்னா நல்லா கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணி இறக்கி தோசை, இட்லி எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் தண்ணி ஊற்றாத அப்படியே பிரட்டி கூட சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கெல்லாம் போட்டு தண்ணியே ஊற்றாத. நான் இப்போ தோசைக்கு சாப்பிட வராங்க, அதனால் பத்தாது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் தண்ணி ஊற்றாத செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு அந்த சீக்ரெட் சொல்லிடுறேன்.
இதுதாங்க அந்த சீக்ரெட். எறும்பு நிறைய ஏறிட்டுருக்கு. மூடி எந்த மூடியில் போட்டாலும் எறும்பு ஏறிடுது. இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை நீங்கள் போட்டு பாருங்கள். அந்த காரம், அந்த உப்பு டேஸ்ட்டு, இந்த இனிப்பு மூணுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். சாதம் சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்து இறக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே ஒரு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டா சூப்பராக தக்காளி சட்னி ரெடி. செம்மையாக நீங்கள் தண்ணி ஊற்றாத செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மசியணும். மசிஞ்சிட்டு தண்ணியே ஊற்றாதீங்க, அப்படியே பெரட்டின மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இன்னும் கூட நம்ம மசி வைக்கலாம். அப்படி கரண்டியில் நல்லா மசிஞ்சிடும் பாருங்க, மசியும் பாருங்க. நீங்கள் நல்லா கண்ணுக்கு தெரியாத பொடி பொடி பொடியாக கட் பண்ணி செய்யுங்க பாருங்கள். மசியவே இந்த அளவுக்கு கஷ்டப்படவே தேவையில்லை. அப்படியே பரட்டி அப்படியே சாப்பிட்லாம். நான் போட்டது எல்லாம் போட்டு அப்படியே பரட்டி அப்படியே வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் கொஞ்சம் நிறைய பேர் சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். நம்ம வீடு வரைக்கும் செய்யறதுனா அப்படியே அப்படியே ஒரு 2 பேர் 3 பேர் அப்படி வீட்டில் போட்டு சாதத்துக்கு சாப்பிட்றேன்னா அப்படியே பிணைஞ்சு அப்படியே எடுத்து அப்படியே செய்ய வேண்டியது தான். செம்ம சூப்பராக இருக்கும். அருமை அட்டகாசமாக இருக்குது. காரம், உப்பு, இனிப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம்.
வாய்ப்பு இல்ல.